என் பேர் இங்கே இருக்கு.
இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து ஒரு நோட்டீஸ் கூட சென்னை மாநகராட்சியோ வேறு எந்த நிர்வாகத்துலேருந்து எனக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணல. நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாமலே வந்து அராஜகமாக இடிக்கிறாங்க. நேற்று கூட நாங்கள் டிசி ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்லாம் காமிக்கிறப்போ, இது நாளைக்கு நடக்காது, நீங்கள் நாளைக்கு 10:30 மணிக்கு ஏசி ஆஃபீஸில் போய் பாருங்கள், உங்கள் டாக்குமெண்ட்ஸோடு போய் பாருங்கள், கார்ப்பரேஷன் அதிகாரிக்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம், கார்ப்பரேஷன் அதிகாரிகள் அவங்களுடைய டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் எங்களை அனுப்பிச்சார். ஆனால் இன்றைக்கி காலையிலேயே 7 மணிக்கு வந்து இப்படி அராஜகம் பண்ணுறாங்க. அதுக்கு காவல்துறை உறுதுணையாக இருக்குது. கேட்டால் எங்களுக்கு அதை சொன்னாங்கன்றாங்க. காவல்துறையிலையும் அந்த டாக்குமெண்ட்டு நம்மக்கிட்ட காட்டல, அவங்களுக்கு கொடுத்தாங்களோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம டாக்குமெண்ட்டு 1936லேருந்து நம்ம டாக்குமெண்ட்டை காட்டுறோம். எனக்கு விற்றவங்க, அதுக்கு முன்னாடி விற்றவங்க, அவங்க வாரிசுகள் எல்லாரும் ரெக்கார்டும் இருக்குது, அதை காட்டுறோம். நாங்கள் என்ன பண்ணுறது? மேலிட உத்தரவு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாருடைய தூண்டுதல்
அதுதான் சொல்ல மாட்றாங்க.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? யாராவது
எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியல. நேற்று கூட இந்த டிசி கிட்ட பேசும்போது, சரி சார் நாளைக்கு நாளைக்கு போய் அது நடக்காது, நீங்கள் இதை உங்கள் டாக்குமெண்ட்டை காமிங்க, பிரச்சனை வராதுன்னு சொல்கிறாரே தவிர வராது.
மாநகராட்சி தரப்புல இருந்து ஏதாவது கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க?
ஒரு நோட்டீஸ் மாநகராட்சி தரப்புலையும் இல்லை, தாலுகா ஆஃபீஸ் மூலியமாகவும் இல்லை, எங்கேயும் கிடையாது. ஏதாவது டிஆர்ஓ பெண்டிங் இது இந்த மாதம் 3ஆம் தேதி டிஆர்ஓ நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதுக்கு நாங்கள் போய் பதில் சொன்னோம். இந்த என்னது பொங்கல் பண்டிகை கழித்து நாங்கள் உங்களுக்கு மறுபடியும் நோட்டீஸ் கொடுப்போம், நீங்கள் ஒரு ரிட்டர்ன் ஸ்டாக் பண்ணி ஃபைல் பண்ணுங்கன்னு சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் அந்த வேலையும் நடக்கலை. டிஆர்ஓ பெண்டிங்கில் இருக்குன்னா அவங்களும் இன்னும் எனக்கு நோட்டீஸ் கொடுக்கல.
நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது உத்தரவு கொடுத்துருக்காங்களா?
2018இல் நான் ஜட்ஜ் பண்ணி இந்த சொத்து தேவராஜ் என்பவருக்கு தான் சொந்தம், இதில் மாநகராட்சி அதிகாரிகளோ சிப்பந்திகளோ உள்ளே வரக்கூடாது என்று நிரந்தர கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது என்று 2018 2/7/2018 உத்தரவு வாங்கியிருக்கிறோம்.
இது அந்த ஆவணங்கள்லாம் போலீஸ் அதிகாரிகிட்ட காமிச்சாங்க, என்ன சொன்னாங்க அவங்க?
காமிச்சிருக்கோம். எதுவும் இல்லை. அவங்க இதோ உங்களுக்கு டாக்குமெண்ட்டு கார்பரேஷன்லேருந்து எட்டாயிரம்னு சொல்லிட்டு காலைல 8 மணிலேருந்து இது வரைக்கும் வரேன், இது வரைக்கும் காட்டலை. அதுக்கு அந்த கேஸை ஜெயிச்சது மரியாதைக்குரிய பிஎஸ், அவர் பேர் வில்சன் எம்பி தான் நமக்கு ஜெயிக்கிறோம். அவரை வச்சு தான் கோர்ட்டுக்கு போகிறோம், அவர் ஜெயிக்கிறாரு. அவங்களுக்கு கார்பரேஷனுக்கு என்ன, எங்களை மீறி கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்றாங்க. நாங்கள் என்ன செய்ய முடியும்? நம்ம போயிட்டு வேலை, நான் வாங்கின சொத்து நான் அனுபவிக்கிறதுக்காக நான் போய் ஃபென்சிங் போடுறப்போ அப்போவே 2003லேயே தகராறு பண்ணுறாங்க. அப்போவும் நம்ம இதான் சொல்கிறோம், இது எங்கள் சொத்துங்க, நாங்கள் கல்யாணம் மண்டபம் இடம் இது, இது நாங்கள் கல்யாணம் மண்டபம் கட்ட போகிறோம், இது மாநகராட்சி, இந்த என்னது பார்க் இடம் பார்க் இடம்னு பொய்யான தகவல் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட அது பார்க் இடம்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் கவர்மெண்ட் ரெக்கார்டை கொண்டு வந்து கொடுத்தோம். நான் இந்த சாவியை முதல் கொண்டு கொடுத்துட்டு சைலண்டாக போயிட்டு நிற்கிறேன். ஆனால் இது திட்டமிட்டு யாரோ அரசியல்வாதிகள் பிளான் பண்ணி இந்த சொத்தை அபகரிக்கணுன்ற நோக்கத்தோடு பண்ணுறாங்க. இதுக்கு வேற ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து நம்ம இடத்த 25-50 பேரோட வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. 15/3 17 13/5/2024 ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து அந்த இடத்த பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த இடத்த பார்க்கும்போதே அவர் சொல்கிறார், இவ்வளோ பெரிய இடமா, எனக்கு என்ன அவர் புள்ள ஏதாவது இதுவாக இருக்கும்னு தெரியல, இவ்வளோ பெரிய இடமான்னு சொல்கிறாராம். நான் கண்டக்டராக இருந்துக்கின்னு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கின்னு இரவு பகல் கண்ணை மூச்சிக்கின்னு நான் சொத்து சேர்த்து வச்ச துட்டை வச்சு 2000ல் வாங்குகிற சொத்து அன்னைக்கு அது வேல்யூ கம்மி. இன்றைக்கி கோடிக்கணக்கில் போனால் நான் என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி கோடிக்கணக்கில் போகும்போது எல்லாரும் அரசியல்வாதிகள் கண்ணும் அது மேலே இருக்குது. இது பார்க் இடம் பார்க் இடம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரபகண்டா பண்ணி என்ன அந்த சட்டத்திட்டங்களுக்கு மீறி புறம்பா இப்படி பண்ணுறாங்க, அநியாயமாக இருக்குது. நான் நேற்று கூட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்கிட்ட இருந்த டாக்குமெண்ட்லாம் டிசி கிட்ட போய் காமிக்கிறேன். அவர் தான் சொல்கிறாரு, நாளைக்கு நடக்காதுங்க, நீங்கள் டிசி ஏசி போய் பாருங்கள் நாளைக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இப்படி அநியாயம் நடக்குது.
பார்த்தீங்கன்னா 2004ல் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் இவர் ஃபைல் பண்ணுறாரு. இவர் யார் மேலே பண்ணுறாருன்னா ஜூனியர் டிவிஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோனல் ஆஃபீஸர், அப்புறமா கமிஷனர் ஆஃப் கார்பரேஷன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு ரெஸ்பாண்டண்டாக சேர்த்து ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் 1391/2004. அதில் என்ன உத்தரவு பண்ணுறாங்கன்னா, ரிட் பெட்டிஷனில் இதெல்லாம் தீர்மானிக்க முடியாது, இது சிவில் வழக்கு, அதனால இது வாய்மொழி ஆவணமோ ஆவணங்களை பேஸ் பண்ணி தான் அதை நிர்ணயிக்க முடியும். அதெல்லாம் ரெண்டு பேருமே வந்து நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க, சிவில் கோர்ட்டில் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த ரெஸ்பாண்டன்ட் சைடில் கார்பரேஷன் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் சைட்லேருந்து எந்த இன்டரன்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லியும் அந்த உயர் நீதிமன்றத்தில் 2004லேயே சொல்லிடுறாங்க. அதை பேஸ் பண்ணி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை இல்லைங்களா, அதனால சிவிலில் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எது வந்தாலும் பாருங்க அப்படின்றாங்க. அதை தொடர்ந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா 5லயே கேஸ் போடுறாரு. CS number 631 9/2005ன்னு சொல்லிட்டு ரெண்டு வழக்கு போடுறாரு. அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி 19வது அடிஷ்னல் கூடுதல் நீதிமன்றம் சென்னையில் வருது. அதில் 5527/2013, அப்புறமா 6564/2014 ரெண்டு வழக்குகள். ஒரு வழக்கு சொத்து யாருடையதுன்னு நிர்ணயிக்கணும், நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும். இன்னொன்று கார்பரேஷனாலேயோ அவங்களோட ஏஜென்ட்னாலேயோ அவங்களோட ஆட்கள்னாலேயோ யாராலையும் அவருக்கு தொந்தரவு வரக்கூடாது, இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதும் ஒரு ரெண்டு பெட்டிஷனுமே விசாரணை 19வது கூடுதல் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா விசாரிச்சுட்டு இந்த சொத்து இவருக்கு தான் நிர்ணயம், இவருக்கு தான் தீர்ப்பாகி இவர் வச்சிருக்காரு. இது இல்லாமல் அந்த ரெஸ்ட்ரெயின் பண்ண சொல்லி போட்ட பெட்டிஷன்லேயும் வந்து இவருக்கு தான் இவர் சொத்து இவர் தான் ஆகி போச்சு, அதனால கார்பரேஷன் இவரோட பீஸ்ஃபுல் பொசிஷனில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டது. இது 2018. இப்போ சப்சிக்வெண்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு கிரிமினல் கேஸ் போட்டு நடந்துட்டு இருக்கு. அந்த கிரிமினல் கேஸில் பட்டா வந்து ஃபோர்ஜராக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதனால அந்த பட்டாவை அதனால இவரை வந்து அக்யூஸ்ட் ஆகிட்டாங்க, குற்றவாளின்னு தீர்ப்பு பண்ணிட்டாங்க. அந்த கிரிமினல் கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் பேஸ் பண்ணி 2024 கொடுத்த பேஸ் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பட்டா நேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பட்டா நேம் கார்பரேஷனில் வந்தது அப்படின்றதுனால பட்டாவை வச்சு இது சொந்தம் என்னது அப்படின்னு சொல்லி அவங்க நிர்ணயிக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், பட்டா ரெவன்யூ ரெக்கார்டு பெருசா இல்லை நீதிமன்ற உத்தரவு கீழே எங்களுக்கு இது இந்த சொத்து எங்களுக்கு தான் சொல்லி நிர்ணயிக்க முடியுமான்னு கேள்வி கேட்கும்போது பட்டாவை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடுறோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் நிறைய இருக்குது, பட்டா ரெவன்யூ ரெக்கார்டை வச்சு மட்டும் ஒரு சொத்தை உரிமை கொண்டு வர முடியவே முடியாது. அப்படியே இருந்தாலும் நீதிமன்றத்தில் இந்த சொத்தை உண்மையாக தன்மையாக விசாரிச்சது பார்த்தீங்கன்னா நீதிமன்றம். இந்த நீதிமன்றம் அந்த பட்டாவையும் ஃபுல்லாக எவிடன்ஸில் எடுத்து இந்த பட்டா முறையானது தான் அண்ட் இது டாக்குமெண்ட் எல்லாமே முறையாக தான் பண்ணியிருக்காங்க, ப்ராப்பராக பொசிஷனில் இருக்காரு, வாங்கியிருக்காரு ஒருத்தர்கிட்ட இருந்து, அது எல்லாத்தையுமே கரெக்டாக முடிவு பண்ணி 2008 இவரு தான் சொத்துன்னு நீதிமன்ற உத்தரவை வந்து கிடையாது, அது செல்லாது, நாங்கள் சப்சிக்வெண்ட்டாக மாற்றிக்கின எங்களோட பட்டா தான் செல்லும், அதுதான் ஒரிஜினல், அதை பேஸ் பண்ணி எங்களுக்கு இது சொத்தில் எங்களுக்கு தான் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அத்துமீறி இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் சார் கேஸ் டீட்டெயில்.
அடுத்த கட்ட நடவடிக்கை?
சார் நாங்கள் கண்டெம்ட் ஃபைல் பண்ணிட்டோம் சார். ஆக்சுவலி 2 days before நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ரிட் பெட்டிஷன் நம்பர் இன்னைக்கு லிஸ்ட்டாக இருக்குது, 12th item. கண்டெம்ட்டும் ஃபைல் பண்ணியிருக்கோம், ரிட்டும் ஃபைல் பண்ணியிருக்கோம். இந்த விஷயத்தையும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதையும் மீறி வந்து அதுக்கு தான் இப்போ வந்து இந்த விஷயம் கோர்ட்டில் வந்து கேள்வி கேட்டுறக்கூடாது, நிறுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடாவடியாக இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதாங்க. நான் போலீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விவரம் எல்லாமே நேற்றே ஜேசியும் பார்த்தாச்சு, டிசியும் பார்த்தாச்சு. 10 மணிக்கு வாங்க, நாங்கள் அது வரைக்கும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கட்டாங்க. இப்போ அவங்க வந்து இண்டிபெண்ட் ஒரு அத்தாரிட்டி, அவங்க வந்து இதில் எது நியாயம் தன்மை இருக்குன்னு அவங்க விசாரிக்கணும். இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, கோர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா கோர்ட் உத்தரவு தான் நிலைக்கோன்றது அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தோம் சட்டவிரோதமாக கார்பரேஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நாங்களையும் எங்களோட அந்த பாதுகாப்பு நாங்கள் உள்ளே போனாலும் எங்களையும் தடை பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த கார்பரேஷனுக்கு உடந்தையாக இருக்கிறாங்கிறது தான் எங்களுக்கு தோணுது சார். அறிவிப்பும் கொடுக்கல, கார்பரேஷனும் அறிவிப்பு கொடுக்கல.
தெரிஞ்சு எங்களுக்கு வந்து மறைமுகமாக தெரிய வந்து நாங்கள் நேரடியாக போய் நேற்று பார்த்துட்டோம். பார்த்தது இல்லாமல் அது சம்மந்தமாக ஆன்லைன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஸோ அவங்களுக்கு நாலேஜ் வந்துடுச்சு. நாலேஜ் வந்தும் இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க.
கட்டடத்துல ஏதாவது பொருட்கள்லாம் இருக்கு?
சார், அதில் வந்து அட்வொகேட் வந்து ஆஃபீஸ் இருக்குது சார். ப்ளஸ் வந்து இவங்களோட டிவிஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பல லட்சங்கள் வேல்யூவில் வந்து டிவி இருந்தது. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் இருந்ததோட வந்து பொருள், அந்த சேரு, இந்த அதர் எக்யூப்மெண்ட்ஸ் திங்ஸ் எல்லாம் வந்து இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து எங்கள்கிட்ட கொடுக்காம அதை உடச்சி தூள் தூளாக்கி குப்பை மாதிரி எடுத்துன்னு போயிட்டாங்க. ஸோ அதில் பெருத்த நஷ்டம். ஆட்சி வரும்போது மக்களுக்காக வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து அது அரசுன்ற இயந்திரத்து மூலயமா அந்த கையகப்படுத்துறாங்க பொருட்கள், சொத்தை. அதன் பிறகு சொத்தை வந்து அவங்களே ஆட்சியாளர்களே அவங்க ஒரு சொந்தமாக்கிக்க முயற்சி பண்ற வேலை தான் இது.
இல்ல, பர்டிகுலரா யார் மேல ஒரு சந்தேகம் இருக்கா?
நான் சொல்லுவேன், நீங்க பப்ளிக் பண்ணுவீங்களா?
நாங்க பண்ணுவோம் சார். பண்ணுதான் சார் மீடியால இருக்கோம்.
பண்றதுக்காக தான் கேக்குறோம்.
சார்? கொளத்தூரோட பேரு சொல்லுங்க. இல்ல, minister sir PK. Sekar Babu, அவரோட எம்பி PK. Sekar Babu வற்புறுத்தல் தான் வந்து இது நடந்ததுன்னு சொல்றாங்க இங்க. அது எனக்கு தெரிஞ்ச தகவல்
யார் சார் சொன்னது அந்த தகவல்? அவர் தான் இருக்காருன்ட்டு.
சரி. வட்டாரங்கள் சொல்லுது, அவ்வளவுதான்.
எனக்கும் PK. Sekar Babu 13/5/2024 உள்ளே வந்து போயிருக்காரு. ஒன்று, அவருக்கு ஏன் என் மேலே வருத்தம்னா இப்போ கோபம், இப்படி என்னை பழிவாங்கணும்னு நினைக்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஏரி பகுதியில் 1500 குடும்பங்களுக்கு மேலாக இது 40 வருஷமாக கொடுத்தன இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் நானும் மண் எடுத்துக்கிறேன், சூளை போட்டிருக்கிறேன். கங்கா தேட்டருக்கு சூளை பில்டிங் கட்டுறதுக்கு அந்த சூளை மண்ணு தான் பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட இடத்த அவர் தலைமையில் இடிக்கிறதுக்கு வராங்க. அந்த 1400 குடும்பத்தை இடிக்கிறதுக்கு வரும்போது நான் அந்த அசோசியேஷன் தலைவர் கூட்டுறவு என்ன அந்த 5 நகர்களுக்கு கூட்டமைப்புக்கு நான் தலைவர். அதை அவர் வந்து அபகரிக்க முடியாமல் தடுத்து நிறுத்திட்டேன். இன்னைக்கு அந்த சொத்து என்ன நீர்நிலையில இருந்து மாற்றி அரசு புறம்போக்கா மாற்றி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துருக்குறோம். அந்த வெறுப்பு அவர் வந்து இப்படி பார்த்துட்டு போனோடனே ஏதோ எடுத்துக்கின்னு நான் போவேன், பயந்து போய் ஏதாவது எடுத்து போய் கவனிப்பேன் அப்படின்ற நோக்கத்தோடு என்னை வந்து இப்படி பழி வாங்குறாரு. 13/5/2024 அவருக்கு அந்த பில்டிங்குள்ள, என் பில்டிங்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் இல்லை, ஒரு தகவல் இல்லை. எத்தனையோ கட்சிக்காரர்கள் எனக்கும் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவரு கூட இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளும் ஒரு சில அரசு அதிகாரிகளும் ஒரு சில என்னது கவுன்சிலர் போன்றவங்களும் என் கூட எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்களும் அவங்கக்கிட்ட சொல்லியாவது என்னை பார்த்துருக்கலாம். எந்தவித அறிவிப்பும் இன்றி இப்படி அராஜகமான போக்கில் என்னுடைய சொத்தை கைப்பற்ற நினைக்கிறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப வருத்தம் அடைஞ்சு தான் எனக்கு இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டு இந்த என்னது பெராலிஸ் அட்டாக், ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகி நான் இன்னைக்கு நடக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறேன். அதோட மட்டும் இல்லை, நான் இரவு பகலாக சம்பாதிச்ச சொத்து போகிறத பற்றி நினச்சி இருக்கிறத விட நான் செத்து போகலான்ற நிலமையில உருவாக்கி வச்சுக்கிறாரு. ரொம்ப நன்றி அந்த மினிஸ்டருக்கு. ரொம்ப அவர் நல்லா இருப்பார். வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி இடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னறிவிப்பு ஏதாவது அனுப்பியிருக்கணும். அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் அனுப்பல. ஆனா நாங்க வந்து போன மாசம் 28ஆம் தேதி 12ஆம் மாசமே வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாம நீங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஏன்னா அந்த சிவில் சூட்ல வந்து எங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த லீகல் நோட்டீஸையும் வாங்கிக்கினாங்க. எங்களுக்கும் லீகல் நோட்டீஸ் ப்ராப்பரா கொடுக்காம இன்னைக்கு அத்துமீறி இடிக்கிறாங்க.
முதல்வர் தொகுதி என்று அமைச்சர் ஏதாவது உண்மையான வளர்ச்சிக்கு, கட்சி வளர்ச்சிக்காக எது பண்ணுறாரா இல்லை வேறு நோக்கம் எது இருக்குதான்னு தெரியல. அங்கே பேப்பர் மில்ஸ் ரோடில் உழவர் சந்தைன்னு ஒன்று இருந்தது. அது ஒரு தனிநபருக்கு சொந்தமாக VS Babu அவர்களே ஏற்பாடு பண்ணி அவருக்கு ரீச் பண்ணி கொடுத்தாரு. அந்த சொத்து இந்த மாதிரி மாநகராட்சி இடம்னு அக்யூர் பண்ணி அதில் பில்டிங் கட்டுறாங்க. பில்டிங் கட்டி மேலே இருக்கும்போது இன்னைக்கு நேற்றா போன வாரம் ஸ்டே வாங்கி அது நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி இங்கே காலேஜுக்காக ஒரு இடத்துக்கு கல் நடு விழாவா பேசக்கூட அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்குது. அந்த சொத்தும் இன்னைக்கு தனி நபர் ஸ்ரீராமுலு, அவன் அண்ணன் பேர் என்ன, நடராஜ், அவங்க அண்ணன் இத்தனைக்கும் திமுகவில் வெறி பிடிச்சவன். அந்த சொத்தும் இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. கையகப்படுத்துறது அவங்க பேரில் பட்டா இருக்குது, கேஸ் நடக்குது, அதையும் கேள்விக்குறியாக இருக்குது. இது போன்ற சம்பவங்கள் தேவையில்லாமல் கட்சிக்கும் ஆட்சிக்கும் கெட்ட பேர் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் செய்கிறாரு. அவர் ஒருவேளை பழைய நினப்பு வந்துடுதோ என்ன தெரியல, அதிமுக போகிறதுக்காக இப்படி பண்ணுறாரா, இங்கே உண்மையிலேயே இருந்து ஸ்டாலினுக்கு உதவி பண்ணுற நோக்கத்தோடு செய்கிறாரான்னு எங்களுக்கு புரியல.